ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி மட்டன் சாப்ஸ் எப்படி செய்கிறது பார்க்கலாம் வாங்க. தேவையான பொருட்கள் 3 வெங்காயம், 3 தக்காளி, 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, கருவேப்பிலை, கொத்தமல்லி எல்லாமே ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. மட்டன் சாப்ஸ் வந்து மஞ்சத்தூள், கல்லுப்பு போட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. கொர கொரப்பாக அரைக்க ஒரு கைப்பிடி மிளகும் எடுத்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நான் வந்து குக்கரில் தான் செய்ய போகிறேன். ஸோ கொஞ்சமாக ஆயில் போட்டுக்கோங்க. இப்போ நான் வந்து நான்வெஜ் மசாலா பவுடர் வீட்லேயே அரைச்சது தயார் பண்ணி வச்சுருக்கேன். அதை தான் ஒரு ஸ்பூன் யூஸ் பண்ணியிருக்கேன். இது ரெசிபி வேணும் அப்படின்னா நீங்கள் என்னுடைய வீடியோவில் போய் நான்வெஜ் மசாலா பவுடர் பார்த்தீங்கன்னா எப்படி செய்முறை போட்டிருக்கேன், நீங்கள் அதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இப்போ அது இல்லைன்னா பட்டை, கிராம்பு, இலை அதை மட்டும் யூஸ் பண்ணிக்கோங்க. கருவேப்பிலை போட்டாச்சு, வெங்காயமும் போட்டாச்சு. எல்லாமே நல்லா ப்ரௌனாக வதங்கணும். ஸோ நான் வந்து பட்டை, லவங்கம், கிராம்பு யூஸ் பண்ணல. அதுக்கு பதிலாக நான்வெஜ் மசாலா பவுடர் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிவிட்டேன். வெங்காயம், காஞ்ச மிளகாய், கருவேப்பிலையும் போட்டாச்சு. போட்டு எல்லாத்தையுமே நல்லா வதக்கியாச்சு. வதக்கிய பின்பு இப்போ நான் தக்காளியும் ஆட் பண்ண போகிறேன். பொடியை நறுக்கி வைக்கணும் தக்காளி. அதுக்கு முன்னாடி இஞ்சி பூண்டு விழுதையும் ஆட் பண்ணிக்கோங்க. இஞ்சி பூண்டு நல்லா வதங்கிய பின்பு அதற்கு பிறகு வந்து நீங்கள் தக்காளி ஆட் பண்ணணும். தக்காளியும் நல்லா போட்டுட்டு ஒரு ஸ்பூன் சால்ட்டும் கூடவே போட்டுக்கோங்க. நல்லா ஸ்மாஷ் ஆகணும். வெங்காயம், தக்காளி எல்லாமே நல்லா ஸ்மாஷ் ஆகுற அளவுக்கு வதக்கி விட்டுட்டே இருக்கணும். அதுக்கப்புறமா நம்ம வந்து வாஷ் பண்ணி வச்ச அந்த சாப்ஸ் இருக்குது இல்லைங்களா, அதையும் நம்ம ஆட் பண்ண போகிறோம். எப்பயுமே மட்டனுக்கு வந்து ஒரு 4 விசில் ஆச்சு விடணும். அது நம்ம வாங்குற கறியை பொறுத்து இருக்குது. இளங்கறினா 1-2 விசில் வாங்கினா விட்டாலே போதும். இது கொஞ்சம் நார்மல் கறி அப்படிங்கிறதுனால, பெரிய பீஸாக இருக்குன்றதுனால நான் 4 விசில் விட போகிறேன். ஓகே, என்னுடைய தக்காளி, வெங்காயம் எல்லாமே நல்லா ஸ்மாஷ் ஆகிடுச்சு. இப்போ வந்து மட்டனை நான் எடுத்து ஆட் பண்ண போகிறேன். இப்போ நம்ம மிளகும் வந்து கொர கொரப்பாக அரைச்சி வச்சுக்கலாம் சைடில். ஃபைனலாக தான் நம்ம மிளகு பவுடர் ஆட் பண்ண போகிறோம். ஸோ மிளகு காரத்துக்கு ஏற்ப அதுக்கு பார்த்து நம்ம மிளகாய்த்தூள் ஆட் பண்ணணும். ஏன்னா நிறைய மிளகாய்த்தூள் ஆட் பண்ணிட்டிங்கன்னா, பெப்பர் போட்டிங்கன்னா ரொம்ப காரமாகிடும். ஓகே, சாப்ஸையும் போட்டுட்டேன் வாஷ் பண்ணி வச்சது. ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள், 2 ஸ்பூன் மிளகாய்த்தூள் ஆட் பண்ணியாச்சு. உப்பு போட்டு தண்ணி வந்து சாப்ஸுங்கிறதுனால இது குழம்பு மாதிரியெல்லாம் வைக்கக்கூடாது. மட்டன் சாப்ஸ் அப்படின்றது கொஞ்சம் செமி கிரேவி பேட்டர்னில் தான் இருக்கணும். கொஞ்சம் திக்காக இருக்கணும். அதாவது ரைஸ்க்கு வந்து சும்மா ஒரு கரண்டி போட்டாலே அதை நம்ம பிசைஞ்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். அதே மாதிரி இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி எதுக்கு வேணாலும் நம்ம தொட்டுக்கலாம். ஓகே, இப்போ மஞ்சத்தூள், கல்லுப்பு எல்லாம் போட்டு நல்லா கிளறி விட்டுருங்க. கிளறி விட்டுட்டு அதில் ஒரு டம்ளர், பெரிய டம்ளரில் ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி குக்கரை மூடி விட்டுட்டு ஒரு 4 விசில் வேகணும். ஓகேவா? உங்களுடைய கறிக்கு ஏற்ப நீங்கள் மிளகாய்த்தூள், சால்ட்டெல்லாம் ஆட் பண்ணிக்கோங்க. இன்கேஸ் எனக்கு திக்காக செமி கிரேவி மாதிரி வேண்டாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா குழம்பு மாதிரியும் இதை நீங்கள் செய்யலாம். ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. தண்ணி கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக ஆட் பண்ண போகிறீங்க. காரம் உப்பு தேவைக்கேற்ப போட்டுப்பீங்க. ஓகே, நான் லாக் பண்ணியாச்சு. இப்போ என்னுடைய மட்டன் வந்து 4 விசிலில் ரெடியாக போகுது. விசிலும் வந்துடுச்சு, 4 விசில் வந்துடுச்சு. இப்போ நான் ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். ஓகே, ரொம்ப சூப்பராக அருமையாக என்னுடைய மட்டன் வெந்துருச்சு. இப்போ ஃபைனலாக பெப்பர் பவுடர் கொர கொரப்பாக அரைச்சி வச்சதையும் எடுத்து போட்டுட்டேன். கொத்தமல்லியும் தூவியாச்சு. இப்போ எனக்கு வந்து கொஞ்சம் கிரேவி திக்காக இருக்கணும் அப்படின்றதுனால நல்லா கொதிக்க விட்டு எண்ணெய் பிரியிற அளவு வெயிட் பண்ணி ஃபைனலாக நான் கேஸ் ஆஃப் பண்ணிட்டேன்னா என்னுடைய மட்டன் சாப்ஸ் கிரேவி வந்து ரெடி ஆகிடும். ரொம்பவே சூப்பராக இருக்கும். நீங்களும் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். இது வந்து ரைஸ்க்கு, இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி எல்லாத்துக்குமே வந்து சூப்பராகவே இருக்கும். எப்படி இருந்ததுன்னு செஞ்சு பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Subscribe பண்ணாதவங்க கண்டிப்பாக Subscribe பண்ணிவிடுங்க. நன்றி, வாழ்க வளமுடன். அடுத்த வீடியோவில் அடுத்த தகவல்களோடு சந்திக்கலாம். பபாய்.